வணக்கம். இன்று பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமரர் விக்கினேஸ்வரன் புவனேஸ்வரன் அவர்களின் எட்டாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு மாதகலில் வசிக்கும் அவரது சகோதரன் திரு விக்கினேஸ்வரன் லோகேஸ்வரன், அவரது மச்சாள் திருமதி அருந்ததி லோகேஸ்வரன் அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். கண் முன்னே வாழ்ந்த காலம் கனவாகி போனாலும் எங்கள் முன்னே உங்கள் முகம் எந்நாளும் உயிர் வாழும். மண்விட்டு மறைந்து நீங்கள் விண்ணோக்கிச் சென்றாலும் கண் விட்டு மறையாமல் கனகாலம் இருப்பீர்கள். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
Mathagal media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே எந்த மனதில் இடம் பிடித்தாய். அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள்.
நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.